அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள இரண்டு திக்ருகளை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு திக்ருகளுமே நீங்கள் முதல் பத்து நோன்புல நீங்கள் தவறாமல் செஞ்சிருக்கணும். இதை நான் ரெண்டு நோன்பு சென்று தான் இப்போ நான் இதை போடுறேன். இனி உள்ள மீதமுள்ள நாட்களுக்கு நம்ம தவறாமல் எல்லா அமல்களையும் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு திக்ருகளுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான திக்ருகள். இந்த திக்ருகள் எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது, எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஓதலாம். குறைந்தது முப்பத்தி மூணு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. எவ்வளோ தூரம் வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஓதலாம். அதிக அதிகமாக நீங்கள் ஓதிட்டே வாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு காரியம் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த காரியம் எனக்கு இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நடந்து முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நடத்தி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் மீது முழு ஈமான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவை என்னவோ, நீங்கள் எந்த நாட்டத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த நாட்டத்தை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த இரண்டு துவாக்கள், இரண்டு திக்ருகளை பற்றி பார்க்கலாம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். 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 வமா அர்சல் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இரண்டாவது திக்ர் என்ன அப்படின்னா, அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். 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 அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரண்டு திக்ருகளுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான திக்ர். அதிலும் இரண்டாவது திக்ர் அதிக பேருக்கு தெரிஞ்ச ஒன்று. கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு கிருபை செய் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்கராக இருக்கு. இந்த திக்கரை, இந்த இரண்டு திக்ருகளுமே நீங்கள் அதிக அதிகமாக ஓதுங்க. குறைந்தது முப்பத்தி மூணு முறை அப்படிங்கிறது ஓதிட்டே வாங்க. நல்ல அமல்கள். மனசுல அதே மாதிரி ஏதாச்சும் காரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை மனசுல நியத்து வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதனால ஓதி அவங்க பலன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான நற்கூலி அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.